அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
நீங்கள் வளரும்படி புதிதாய்ப் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சத்தியவசனம் நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தில் வளருவது எப்படி என்பதை தியானிக்க இருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மறுபிறப்பின் அனுபவத்தில் ஆரம்பிக்கிறது. நான் என் பாவங்களை நினைத்து, இந்த பாவம் என்னை பாழாக்குகிறதே, தேவனுக்கும் எனக்கும் பிரிவினை உண்டாக்குகிறதே, நான் பரலோகத்திற்கு போக முடியாதே, இந்த பாவத்தினால் நானும் என் குடும்பமும் அழிகிறோமே என்று நினைத்து இந்த பாவத்தினின்று நான் விடுபட விரும்பி நான் தேவனிடத்திலே அறிக்கை செய்கிறேன். நான் இவ்வளவு பெரிய பாவியாக இருக்கிறேன், என்னை மன்னியும்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அவர் மன்னித்து எனக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தருகிறார். நான் அந்த ரட்சிப்பை பெற்றவுடன் கிறிஸ்தவன் ஆகிறேன். என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அந்த நேரத்தில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆனால் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அது வளர்வதற்கு தேவையானவற்றை அது உண்ண வேண்டியது போல் நானும் சில காரியங்களை நான் செய்துதான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர வேண்டும். அதற்காக சில காரியங்களை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆங்கிலத்திலே வளர்ச்சி என்பதற்கு குரோத் என்று சொல்லுகிறோம். G R O W T H.
இந்த எழுத்துக்களை வைத்தே ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்வது எப்படி என்பதை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். முதலாவது எழுத்து ஜி. அதனின்று கொடுக்கப்படுகிற அல்லது அறிந்து கொள்ளுகிற ஆலோசனை என்னவென்றால், go to the Lord every day in prayer. ஒவ்வொரு நாளும் தேவனிடத்திற்கு ஜெபத்தின் மூலமாய் செல். நான் வளரன்னா எனக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு அது எப்பவும் வலுவானதாக இருக்க வேண்டும். அந்த தொடர்பு வலுவானதாக இருக்க வேண்டும் என்றால் நான் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் நான் தேவனோடு பேசுவது, அவரிடத்திலே ஜெபம் பண்ணுவது. என் காரியங்களை எல்லாம் அவரிடத்திலே சொல்லுவேன். அவர் எனக்கு ஆலோசனை தருவார். என் மனதின் பாரங்களை ஏற்றுக்கொண்டு அவர் எனக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவார். ஆகவே இந்த ஜெப வேளைதான் எனக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு வலுப்பெறுகிற ஒரு நேரம். எனவே இந்த தொடர்பிலே நான் உறுதியாக இருந்தால்தான் சாத்தானை, உலகத்தை, மாம்ச இச்சைகளை ஜெயிக்க முடியும். ஆகவே நான் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் ஜெபம் பண்ணுவது மிகவும் அவசியம். இந்த ஜெபத்திலே நான் தேவனோடு எனக்கு உள்ள உறவை நான் பலப்படுத்துகிறேன். அதன் மூலமாக பாவத்தை மேற்கொள்ள எனக்கு பலனும் தைரியமும் ஆசையும் வருகிறது. ஆகவே முதலாவது என் கிறிஸ்தவ ஜீவியத்தில் வளர நான் தேவனிடத்தில் பேச, அதாவது ஜெபம் பண்ண நான் அறிந்து கொள்ள வேண்டும், பழக வேண்டும். அதுதான் முதல் காரியம். இரண்டாவதாக குரோத் என்பதில் உள்ள எழுத்து R. Read and meditate his word. தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானம் பண்ணு.
சங்கீதக்காரன் சொல்லுவான், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் வளர வேண்டுமென்றால் தேவனுடைய வசனம் எனக்கு மிகவும் அவசியம். பேதுரு அதைத்தான் சொல்வான், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல் களங்கம் இல்லாத திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள், ஆசையாய் இருங்கள். இந்த வேதாகமத்தை வாசிப்பதிலும் அதை தியானிப்பதிலும் ஆசையாய் இருங்கள். சங்கீதக்காரன் அன்றைக்கே இந்த காரியத்தை சொன்னான். பேதுருவும் அதையே மறுபடியும் சொல்லுகிறார். சகோதரனே, உங்கள் வேத வாசிப்பு எப்படி இருக்கிறது? சும்மா அப்படி புக்கை திறந்து பைபிளை திறந்து கண்ணில் படுறதை வாசிக்கிறது அது சரியல்ல. என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏதோ ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் முதலாவது ஆரம்பிப்பவர்கள் மார்க்கு சுவிசேஷத்தில் ஆரம்பிப்பார்கள். ஏனென்றால் அதுதான் ஒரு தேவனுடைய ஊழியத்தை நேராக கண்ணால் கண்ட ஒரு சாட்சியின் கடிதம் மாதிரியாக அந்த மார்க்கு நிருபம் இருக்கும். An eye witness account. விளங்கிக் கொள்வதற்கும் அது எளிதானதாக இருக்கும். அதிலே ஆரம்பியுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமோ அல்லது ஒரு பத்து வசனங்களோ நீங்கள் ஆரம்பியுங்கள். ஆனால் பக்கத்திலேயே ஒரு டயரியும் பேனாவும் வைத்து வாசியுங்கள். வாசிக்கும் போதே அந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தப்பிதங்களை சுட்டி காட்டும் பொழுது அதை எழுதி கொள்ளுங்கள். இதை நான் சரி செய்ய வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்கள். பின்னதாக ஏதோ ஒன்றிற்கு ஒரு வழியை சொல்லி இருந்தால் நான் இதை கடைப்பிடிக்க வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்கள். இப்படியாக வேதத்தை வாசிக்கும் பொழுதே அது என்ன சொல்லுகிறது, என் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக எதை வழிகாட்டுகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுவான், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆகவே இந்த வசனத்தை நான் வாசித்தால்தான் தேவனுடைய பாதையில் அடிச்சுவடுகளில் நடக்க முடியும். எனவே நான் இதை கண்டிப்பாக வாசித்து தியானிக்க வேண்டும். மூன்றாவது உள்ள எழுத்து ஓ. ஓ என்றால் ஒபே, கீழ்ப்படி. ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர வேண்டுமென்றால் தேவனுடைய வார்த்தைக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். வேதத்திலே தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை வைத்திருப்பது மட்டுமல்ல, கட்டளைகளையும் வைத்திருக்கிறார். ஆகவே நான் இன்றைக்கு நான் கடைபிடிக்க வேண்டிய தேவனுடைய கட்டளை என்ன என்பதை நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது அறிந்து அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிய கீழ்ப்படிய என் ஆத்துமா பெலன் கொள்ளும். நான் இன்னும் அதிகமாக தேவனோடு உறவு கொள்ளுவேன். என் ஜெப வேளை வித்தியாசமானதாக மாறும். என் ஜெபம் மாறும். என் வேத வாசிப்பும் இன்பமானதாக மாறும். ஆகவே நான் கீழ்ப்படிவது மிகவும் அவசியம். ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர ஜெபம், வேத தியானம், வேதத்திற்கும் தேவ சித்தத்திற்கும் கீழ்ப்படிய வேண்டும். டபிள்யூ விட்னஸ், சாட்சியாய் இரு. இயேசு கிறிஸ்து சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலன் அடைந்து சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆண்டவர் சாட்சி சொல்லுவீர்கள் என்று சொல்லவில்லை, சாட்சிகளாய் இருப்பீர்கள். அதாவது சாட்சியாய் வாழ வேண்டும். நான் எதை வாசிக்கிறேனோ, தேவனுடைய கட்டளை என்னவென்று கண்டுபிடிக்கிறேனோ, அதை என் வாழ்க்கையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏதோ ஒரு நாளிலே தேவன் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லி அவரிடத்தில் பெற்ற நன்மையை சொல்வது மட்டுமல்ல, என் வாழ்க்கையின் மாற்றத்தை மற்றவர்கள் காண வேண்டும்.
என் மனைவி என்னை பார்த்து சொல்ல வேண்டும், உங்களில் ஒரு மாற்றம் இருக்கிறது, இப்பொழுது நீங்கள் கோபப்படுவதில்லையே, என்ன நடந்தது என்று கேட்க வேண்டும். கூட வேலை பார்க்கிறவர்கள், உங்களில் ஒரு மாற்றத்தை காண்கிறோம், இப்பொழுது நீங்கள் அதிக சந்தோஷமாய் இருக்கிறீர்களே, ரகசியம் என்ன என்று கேட்க வேண்டும். அந்த விதத்திலே மற்றவர்கள் பார்க்கிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு மாற்றம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை என் வார்த்தைகளை விட அதிக சத்தமாய் மற்றவர்கள் இடத்தில் தொனிக்க வேண்டும். My life should speak louder than my words. அப்படி நான் வாழும் பொழுது அநேகரை தேவன் அண்டையில் வழிநடத்த முடியும். இவ்வளவு மோசமாய் இருந்தவன் இவ்வளவு பரிசுத்தமாய் வாழ்கிறானே, இவனால் எப்படி முடிகிறது, அதற்கான காரணம் என்ன என்று மற்றவர்கள் நம்மிடத்திலே கேட்டு அவர்களும் தேவனை பின்பற்ற முடியும். அதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சகோதரனே, கிறிஸ்தவ வாழ்க்கை சாட்சியாய் வாழும் ஒரு வாழ்க்கை. சாட்சி சொல்லுவதோ சாட்சி எழுதுவதோ அல்ல. உன்னுடைய வாழ்க்கை அது அடுத்தவர்களை பாதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். நான் என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவ ஜீவியம் செய்ய ஆரம்பிக்கிறேனோ அன்றைக்கு நான் உப்பாக மாறுகிறேன். உப்பு என்ன செய்யும்? ஒரு பானை அரிசிக்குள்ள தண்ணியை ஊற்றி அதை சோறாக பொங்கும்போது கொஞ்சோண்டு உப்பை போட்டால் ஒவ்வொரு சோத்து பருக்கையிலும் இந்த உப்பின் தன்மை காணப்படுகிறது. அதுதான் நான் உப்பாய் இருக்கணும். ஒரு சமுதாயத்தில் நான் ஒரு இடத்திலே இருந்தால் என்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவருக்குள்ளும் என் பரிசுத்த அன்புள்ள ஒழுக்கமுள்ள வாழ்க்கை ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும்.
அதுதான் சாட்சியான வாழ்க்கை. நான் ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளருகிறேன் என்றால் இந்த ஒரு காரியம் என்னிடத்தில் காணப்பட வேண்டும். அந்த ஆசையோடு ஏன் நான் வாழ்வேன், என்னுடைய அன்பில் நான் இதை செய்வேன், பண ஆசை இல்லாமல் பொருள் ஆசை இல்லாமல் நான் மற்றவங்களுக்கு உதவி செய்வேன், கைமாறு கருதாமல் வாலண்டர்லி நான் உதவி செய்வேன். இப்படின்ற இந்த வாழ்க்கையை பார்த்து அவங்க இவன் வணங்குகிற தேவன் வல்லமை உள்ளவர், உண்மையானவர்னு தேவனிடத்திற்கு வர வேண்டும். ஐந்தாவதாக trust T trust him for all details in your life. என் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு சின்ன காரியத்துக்கும் நான் தேவனை நம்ப வேண்டும். தாவீது அந்த விஷயத்தில் நம்புவான். அவன் ராஜாவை சவுல் செத்ததுக்கு அப்புறம் அவன் கேட்பான் ஆண்டவர்கிட்ட, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிற்கு போகலாமா? ஆண்டவர் சொல்லுவார், போ. நானாக இருந்தால் உடனே எந்த பட்டணம் பெருசு நல்லது அப்படின்னு பார்த்து போயிருப்பேன். ஆனால் தாவீது நான் எந்த பட்டணத்திற்கு போக வேண்டும் என்று கேட்கிறான். சண்டைக்கு போனாலும் நான் எப்போ போகணும், எப்படி போகணும்? அந்த முசுக்கட்டை செடிகளின் நுனியில் இரைச்சலை காணும்போது நீ போ, நான் உனக்கு முன்னாக போவேன்னு ஆண்டவர் இடத்துல சின்ன சின்ன காரியத்துக்கும் அவன் ஆண்டவர்கிட்ட கேட்டான். உங்கள் பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுன்னா எந்த ஸ்கூல்? நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா பஸ்ஸில் ஏறணுன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு பஸ்ஸை தாரும், ஒரு நல்ல சீட்டு தாரும், நான் போகும்போதே பக்கத்தில் உள்ளவனுக்கு சுவிசேஷம் சொல்லத்தக்கதாக ஒரு நல்ல ஒரு இடத்தை தாரும்னு கேட்கணும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவனை இணைத்து கொள்ள வேண்டும். அதுதான் அவர் எனக்கு ஆலோசனை தருவார், என் காரியத்தை செய்து தருவார் என்று நம்ப வேண்டும். சங்கீதக்காரன் சொல்வான், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். அந்த கர்த்தர் தான் உங்களுக்கும் தேவனாயிருக்கிறார். அவர்தான் இயேசு. அப்ப நான் என்னுடைய வாழ்க்கையின் சின்ன சின்ன காரியங்களுக்கும் நான் என் தேவனையே சார்ந்து இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ ஜீவியத்தில் வளருவது.
நல்லா நினச்சி பாருங்க. நாம் இப்போ எதுக்குனாலும் வச்சா, ஓ இது ஒன்று இன்னைக்கு செய்யணுமா, அந்த ஆள்கிட்ட சொன்னால் அவன் செய்திருவான்னு நம்முடைய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் மனிதர்கள் மேல் இருக்கிறது. நான் மனிதனை நம்புகிற அளவுக்கு நான் வந்து தேவனை நம்பவில்லை. அதுதான் நான் வளராமல் போகிறதுக்கு காரணம். நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளரணும்னா மனுஷன் மேல் வைக்கிற நம்பிக்கையை விட்டு விட்டு நான் தேவன் பேரில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் கிறிஸ்துவோடு உள்ள, இணைந்துள்ள, அவரோடு கூடி நடக்கிற ஒரு வாழ்க்கையில் வளர முடியும். கடைசியாக இது அவ்வளத்தையும் மாம்ச பலத்தில் செய்யவே முடியாது. மாம்ச பலத்தில் செய்யவே முடியாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலேயே ஆகும். ஹெச் ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்று கொள்ளும் பொழுது, அவரால் நடத்தப்படும் பொழுது என் வாழ்க்கை இடராமல் முன்னேறுகிறதாய் இருக்கும். வாழ்க்கையிலே நான் இடறி விழுந்தா என்னுடைய வளர்ச்சி அது தடைப்படும். ஒரு பிள்ளை வளரும்போது காய்ச்சல் வந்தால் என்ன சொல்கிறாங்க? ஒரு காய்ச்சல் ரெண்டு நாள் வந்தால் ஒரு மாத வளர்ச்சி அங்கே பாதிக்கப்படுகிறது. நானும் அடிக்கடி பாவம் செய்து விழுந்து விழுந்து எழும்பிக்கிட்டே இருந்தால் என் ஆவிக்குரிய ஜீவியம், கிறிஸ்தவ ஜீவியத்தில் நான் வளர முடியாது. ஆகவே நான் என்னை முற்றிலுமாய் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து அவர் நடத்துகிற வழியில் நான் நடப்பேன் என்றால் நிச்சயமாய் நான் தேவனுடைய சாயலை பெற்றுக்கொள்வேன். அதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையின் முதிர்ச்சி, மெச்சூரிட்டி. என் வாழ்க்கையில் நான் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். சகோதரனே, சகோதரியே, இந்த காரியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடித்தால் உங்களுக்கு இடறல் இல்லை, மிகுந்த சமாதானம். உங்களில் உலகத்தார் இயேசுவை காண்பார்கள். செய்வீர்களா? எளிதான காரியம். ஆனால் சாத்தான் தடைகளை கொண்டு வந்து கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு உறுதியான மனதோடு நாம் இதை செய்யும் பொழுது நிச்சயமாய் வளருவோம். ஜெபிக்கலாமா?
தகப்பனே, கிறிஸ்தவ ஜீவியத்தில் வளர இந்த காரியங்களை நாங்கள் கடைப்பிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.